கண்ணில் கேன்சர் கட்டி.
இன்னைக்கு தெரியெல்லாம் வந்து சிங்களாக்கள்ற காணி தான்.
என்ன பாருங்களேன், கை
அடி யானை வந்து காட்டு யானையுடைய தாக்குதலாம் வந்து அந்த அண்ணா வந்து. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு MNFலாம். எப்படி நீங்க நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாங்கள் இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி, அதாவது பட்டிருப்பு தொகுதிக்கு உட்பட்ட இந்த படுவாங்கரை பிரதேசமான 37ஆம் கிராமத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். 37ஆம் கிராமம் போர்டர், சிங்கள ஏரியா போர்டர். அடிக்கடி நான் சொல்வேன், இப்போ சிங்கள ஏரியா போர்டர்லாம் வந்து நின்று கொண்டிருக்கின்றோம். எல்லாமே வந்து எங்களுடைய கிராமம் தான், பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள். அப்போ நாங்கள் வந்து அடிக்கடி அந்த குளிக்க வார இடம் வந்து தான் இந்த இடம், அந்த இடம், அந்த அதுக்கு பக்கத்தில் வந்து இருக்கக்கூடிய இந்த வாய்க்கால் தண்ணிகள், இந்த இடத்துக்கு தான் குளிக்க வாரினாங்க, நிறைய பேர் தெரியும். அப்போ இதனூடாக தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம் அந்த 37ஆம் கிராமத்துக்கு. இது எல்லாமே வந்து 37ஆம் கிராமம் தான். அப்போ இடத்த நின்று நான் இந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோ வந்து எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளத்தால் வந்து பாதிக்கப்பட்டு நிறைய உறவுகள் வந்து இருந்து கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் நேரடியாக சென்று பல உதவி திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ இல்லாமலும் எங்களால் முடிஞ்ச உதவிகளையும் வந்து வழங்கி கொண்டிருக்கிறோம் என்றதை நான் வந்து இந்த இடத்துல வந்து கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி வந்து நாங்கள் கிரான் நோக்கிய பயணம் ஒன்று மேற்கொண்டிருந்தோம். அங்கே வந்து இருக்கக்கூடிய அந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நேரடியாக வந்து உதவி திட்டங்களை வழங்கியிருந்தோம். அப்ப அந்த உதவி திட்டத்தை வழங்கினது பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து நாட்டில் இருக்கக்கூடிய குட்டி ஐயா, அடுத்து நோர்வே இருக்கக்கூடிய விஜிதா ஆண்டி, அடுத்து சுவிட்சர்லாந்து நாட்டில் இருக்கக்கூடிய கருணா அண்ணாவினுடைய மகனான ஜனுஷ் தம்பி, இப்போ இவங்கெல்லாம் ஒன்றிணைஞ்சு ஒரு 1 லட்சம் ரூபாயோட உதவி திட்டங்களை நாங்கள் அங்கே வழங்கி இருந்தோம். அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொதிகள் வந்து எங்கள் கையில் இருக்குது. அந்த பொதிகளை தான் வந்து நாங்கள் இப்போ இவங்களுக்கு கொடுக்க போகின்றோம். இவங்களுக்கு மேலதிகமாகவும் உதவிகள் தேவை. அப்போ இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்வையிடுங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து மலையகத்தை நோக்கி நாங்கள் பிரயாணம் செய்ய போகின்றோம். மலையகத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் நேரடியாக போயிட்டு வீடியோவில் காட்டுறோமா காட்டலையான்னு தெரியல. கண்டிப்பாக வீடியோ இல்லாட்டியும் நாங்கள் வந்து அங்கே நேரடியாக சென்று எங்களால் முடிஞ்ச உதவிகளை வழங்குவோம்ன்றதையும் இந்த இடத்த சொல்லிக்கொள்கின்றேன். எப்படி சொல்கிற ஒரு அட்வென்ச்சர் பயணமாக தான் இருக்கும். மட்டக்களப்பில் இருந்து இப்போ மலையகம் நோக்கி செல்றேன்னு சொன்னா, ஏன்டா வீதி எல்லாமே வந்து கடும் இக்கட்டான சூழ்நிலையாக வந்து இருந்து கொண்டிருக்குது. ஆபத்தான ஒரு நிலைமை இப்போதைக்கு. அப்போ போகணும் அங்கே வந்து இந்த டைமில் வந்து நம்மளால் முடிஞ்ச உதவிகளை வழங்கணுன்றது எங்களுடைய ஒரு விருப்பம். கண்டிப்பாக வந்து நாங்கள் எங்களால் முடிஞ்சால் அங்கேயும் வந்து நாங்கள் பிரயாணத்தை மேற்கொள்வோம். அப்போ இந்த இடத்துல இருந்து நாங்கள் அங்கே போக போகிறோம். நாங்கள் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஆலய தலைவர் அண்ணா நிமல்ராஜ் என்கின்ற அண்ணாவோட வந்து நாங்கள் தொடர்பு கொண்டாங்க. அப்போ அந்த நிமல்ராஜ் அண்ணா வந்து கொஞ்சம் பேரை வந்து அடையாளம் காட்டி தந்தீங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் நேரடியாக போய் உதவிகளை வழங்க போகின்றோம். ஓகே, நாங்கள் இந்த இடத்துல இருந்து போகின்றோம். இந்த இடத்துல ஃபுல்லாக பாருங்க, எப்படி சொல்கிற ஃபுல்லாக வந்து இயற்கையான காட்சி, இயற்கையான ஒரு இடம். வளர்ச்சி ஃபுல்லாக வந்து வயல்வெளிகள். இங்க பாருங்க, பாக்கியால் ஓரமாக வந்து மாடுகள் வந்து மேய்ஞ்சு கொண்டிருக்கிறது. ரெண்டு பக்கமும் வந்து மாடு மேய்ஞ்சு கொண்டிருக்கிறது. இந்த கொக்கு அதுகள் இது பறக்கிறது எல்லாமே வந்து வேற லெவல். அந்த அனுபவத்தை வந்து நேரடியாக வந்து ஒருத்தர் நின்று பார்த்தா உங்களுக்கு விளங்கும். இப்போ இதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி சொல்ற, நிறைய இடங்கள்ல வந்து உயிரிழப்புகள் வந்து இடம்பெற்று கொண்டிருந்தது. அந்த வகையில நேற்றைய தினம் கார்த்திகை விளக்கீடு கண்டிப்பா வந்து நான் இதை சொல்லணும். இப்ப எப்படி சொல்கின்ற ஒரு உதாரணத்தை சொல்ல போனா, ஒரு வீட்டுல வந்து நம்முடைய வாசல்ல வந்து ஒரு சவத்தை வச்சுட்டு வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சாமி, ஒரு கடவுளுக்கு வந்து பூஜை செய்த மாதிரி தான் நேற்று நம்மளுடைய தமிழர்கள் நிறைய பேர் வந்து கார்த்திகை விளக்கீடு, கார்த்திகை அந்த தீபத்தை ஏற்றி நிறைய பேர் வந்து நேற்று கொண்டாடினாங்க. அப்ப நமக்கு வந்து கண்டிப்பா அந்த உணர்வு வந்து இருக்கணும். எங்கேயோ ஒரு இடத்தை நம்மளுடைய தமிழ் உறவுகள் பாதிக்கப்படுதுன்னு சொன்னா அந்த வலி, அந்த வேதனை நமக்கும் வந்து விளங்கணும். இப்ப இன்றைக்கு வந்து அவங்களுக்கு வந்து இருக்குது, நாளைக்கு நமக்கு வரும். இப்ப நிறைய உயிர், ஒரு கிராமமே வந்து மண் சரிவால வந்து ஃபுல்லா வந்து மூழ்கி போயிருக்குது. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்ப இதையும் தாண்டி நீங்க நிறைய பேர் வந்து இந்த கார்த்திகை தீபம் ஏற்றி நீங்க கொண்டாடி இருந்தீங்க. நிறைய பேர், நிறைய நம்முடைய நண்பருக்கு நாங்க நேரடியாக வந்து ஏசக்கூடியவங்களுக்கெல்லாம் ஏசியெல்லாம் இருந்தேன். உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கு, அவங்களுக்கு மனிதாபிமானம் என்னென்னு தெரியுமான்லாம் கேட்டு ஏசியிருந்தேன். நிறைய பேர் ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாங்க, அந்த விளக்கோட நிக்கிற மாதிரி, கொண்டாடின மாதிரி, அப்படி இப்படி எல்லாம் வந்து. உண்மையிலே இதெல்லாம் வந்து பிழையான ஒரு விஷயம். கொண்டாட வேணாம்னு சொல்லல, நீங்க கொண்டாடின அந்த நாளும் அந்த நேரமும் தான் வந்து பிரச்சனைக்குரிய ஒரு நேரம். ஏன்னா நம்முடைய உறவுகள் வந்து நிறைய பேர் நிறைய இடத்த பாதிப்பை சந்திச்சு பல இன்னல்களுக்கு மத்தியில இருக்கிறதுக்கு இருப்பிடம் இல்லாம பொது கட்டடங்கள்ல, பாடசாலைகளில, அவங்களுடைய உறவுகள் இருக்கக்கூடிய வேறு வேறு மாவட்டங்கள்ல போய் தங்கி கொண்டிருக்காங்க. அதுல இருந்து மீண்டு வராம இருக்காங்க. கண்டிப்பா அவங்க மீண்டு வரணும். அதுக்காக நம்ம பிரார்த்திப்போம். உங்களால் முடிஞ்ச உதவிகளை வழங்குங்க. நேரடியாக சென்றோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களை வச்சோ வந்து இந்த டைம்ல செய்யுங்க. ஏன்னா இந்த டைம்ல வந்து உதவி தேவை. இதற்கு பிறகு செய்யணும்னு கேட்டால் இல்லை. ஏன்னா உதவி சரியான டைம்ல எந்த டைம்ல தேவைப்படுதோ அந்த டைம்ல தான் செய்யணும். அப்ப நிறைய கதைக்க விரும்பல, கதைச்சா கதைச்சு கொண்டே இருப்பேன். அப்ப அந்த வகையில இந்த இடத்துல இருந்து போக போகின்ற உண்மையில் நமக்கு அந்த ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிற உறவுகள் எல்லாருக்குமே வந்து கோடான கோடி நன்றிகள் தெரிவிச்சு கொண்டு, அப்ப நாங்க உள்ள போயிட்டு போகும்போது அந்த சில சில இடங்களை அப்படியே காட்டிக்கொள்கின்ற நாங்கள் போற வழிபாதை எல்லாம் வந்து பல இன்னலுக்கு மத்தியில நாங்கள் வந்து கொண்டிருக்கோம். மழை வேற வரப்போகுது. ஏன்னா மழை வரும்னு சொன்னா அந்த பொருட்கள் எல்லாமே வந்து நனைஞ்சிரும். அப்ப அதனால நாங்கள் இப்போ குயிக்காக நாங்கள் அந்த இடத்த போயிட்டு அப்படியே வீடியோ நாங்கள் தொடர்றோம். இந்த பாருங்க, நாங்கள் அந்த போய் கொண்டிருக்கிற வழியெல்லாம் வந்து இந்த பக்கம் அந்த எப்படி சொல்ற இயற்கை அழகு அப்படியே ஃபுல்லாக வந்து இயற்கை அழகு தான். சரியான ஒரு கிராமத்துக்குள்ள வந்து நாங்கள் வந்திருக்கின்றோம். இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து வயல், பக்கத்துல வந்து வாய்க்கால் தண்ணி, அந்த பக்கமாக காடுகள், மரங்கள், இப்படியா வந்து போய் கொண்டிருக்கின்றோம். அந்த அம்மாவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்காவங்க எல்லாம் வந்து ஒரு இடத்துல நின்று கொண்டு இருக்கிறாங்க. 2-3 குடும்பங்களை வந்து நாங்கள் நேரடியாக போய் பார்க்கணும். மற்ற கொஞ்சம் பேர் வந்து எல்லாத்தையும் ஒரு இடத்த நிற்காங்க. இந்த தனித்தனி ஒவ்வொரு ஒரு இடமா வந்து போகிறது கஷ்டம் தானே, கொஞ்சம் நடந்து போகிறது கஷ்டம். அந்த வயலுக்குள்ள வரம்பால வந்து ஏறி சாமானை தூக்கிட்டு அப்போ அவங்கள வர சொல்லி இருக்குது. ஒரு இந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த ஆலய தலைவர் நினைக்கிறேன், ஆலய தலைவரா இல்லை கிராம அந்த அபிவிருத்தி சங்க தலைவரான்னு தெரியல. அந்த தலைவர் அண்ணாவோட வந்து நாங்கள் தொடர்பு கொண்டு நாங்கள் அப்போ அந்த அண்ணா வந்து எல்லாரும் அரேஞ்ச் பண்ணிட்டு ஒருத்த வந்து வச்சு நின்று கொண்டு இருக்கின்றார். அவர்கிட்ட போயிட்டு நம்ம கொடுத்துட்டு போகலாம். அந்த நிற்கிறாங்க அவர் அந்த இடத்த நிற்கிறாங்க. ஆட்டோக்குள்ள ஃபுல்லாக வந்து நாங்கள் இந்த பொருட்களை வந்து தூக்கி போட்டு நான் வந்து கொண்டு இருக்கின்றோம். மழை வேறு பிரச்சனை, அதெல்லாம் வந்து கொஞ்சம் பயந்து வந்து வந்தேன்.
என்னென்னு சொன்னால் அந்த டென்ட் இல்லை நமக்கு பக்கத்தில் அப்படி மூடுறதுக்கு, மழைக்குள்ளே நனைஞ்சிடும் பொருட்கள்ன்ற ஒரு பயமும். அப்போ எடுத்து டக்குன்னு ஓடி வந்து அப்போ அந்த இடத்த நிற்காங்க, கொடுத்துட்டு நம்ம போகலாம். இப்போ இந்த பக்கம் அண்ணா, இப்போ இந்த நிவாரணம் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாங்க எத்தனை பேர் இருக்காங்க குறைஞ்சது?
இங்கே மொத்தத்தில் இங்கே ஒரு 30 குடும்பம் இருக்கும், 30 இருக்கும் இங்கே.
30 இருக்குமேனே?
மொத்தம் 30 இருக்கும்.
ஆ
ஆ என்ன கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஏரியா, சிங்கள ஏரியா போகிறது தானே, அப்படின்னு கண்டுக்கிறதில்ல.
ஓ
இந்த கரண்ட் வந்தாலும் மாதக்கணக்கு கிடக்கும், ஒரு திருப்பி பண்ணுறேன். இல்லை உண்மையில இந்த என்ன பிரச்சனை இல்லை, வறுமைக்கு முதலாவது காரணம் இந்த மற்ற வெள்ளை பரிமாற கூட குறையும்.
ஆ
இந்த உழைக்கிற அப்படி ஒன்று குடிக்கிற வாட்டியும் அப்படி பிரச்சனை இருக்கு.
ஆ அப்படி என்ன? ம்.
ம்.
இப்போ என்னண்டா நாங்கள் திடீரெண்டு தான் இப்போ இதை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் இப்போ நாளைக்கு நாளை இன்றைக்கு நாங்கள் அந்த மலைய பக்கம் போகணும், பதுளை சைட்டு கொஞ்சம் போகணும், அடுத்து பாகரை அகல போகணும்னா இப்போ அடுத்த கட்டமாக நம்ம ஏதாவது ஒன்று கட்டாயம் செய்வோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ அந்த 30 குடும்பத்திலேயும் முக்கியமான ஒரு 10 குடும்பத்தை வந்து அண்ணா வந்து தெரிவு செஞ்சு எடுத்திருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்போ இவங்க வந்து ஆலய தலைவர், அப்போ இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அப்போ இவங்களை தொடர்பு கொண்டு தான் நாங்கள் வந்து இப்போ இவங்களுக்கு பொருட்களை கொடுக்க போகிறோம். இப்போ நாம வழங்கின நிவாரண பொருட்கள் எல்லாமே வந்து எனக்கு சரியான சந்தோஷமாக இருக்குது. சரியாக வந்து தேவை உடையவர்களுக்கு நேரடியாக வந்து நாங்களே சென்று
அதில் ஒரு குடும்பம் வர முடியாது, நம்ம கொண்டு தான் கொடுக்கணும்.
ஓ அதை வந்து அண்ணா சொன்னவன்.
அவைய அந்த விஷயம் வெளியே வர. அது மட்டும் இல்லை, உங்களை யூடியூப்பால் ஏதாவது உங்களை முடிஞ்சால் அவைகளுக்கு மாதம் அவைய பார்த்தா விளங்கும். அவைய உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பாய்ச்ச வரும்.
ஆ அப்படி.
ரெண்டு பேருக்கும் அண்டே இப்போ நீ இப்போ அவைக்கு நேற்று போகிற மூட்டை எரிக்க மாட்டாங்க.
ஆ
கிளினிக் ஒன்றும் போகிற வசதி நீங்கள் போய் பார்த்தா உங்களை இது 37ஆம் கிராமம் புதுமாரிச்சோரை நான் சொல்கிறேன்.
ஆ இதில் அட்ரஸை கொஞ்சம் சொல்லுங்கண்ணா நீங்கள்.
முன்மாரிச்சோரை மட்டாள போர்டர் இந்த ரோட்டுக்கு அங்கே அம்பாறை மாவட்டம்.
ஆமாம் மாவட்டம்.
ஓ
இப்போ நாங்கள் நின்று கொண்டு இருக்கிறோன்னா இப்போ சில வீடியோக்கள் நம்மளோட வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். நாங்கள் அடிக்கடி சொல்லுவோம், நாங்கள் சிங்கிள் ஏரியா பார்டரில் நிற்கும், சிங்கிள் ஏரியா பார்டரில் நிற்கும்ட்டு. இப்போ நாங்களும் வந்து இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறம் தான்.
ஆ
இப்போ நான் இருக்கிற இடத்துல வெள்ளாவளியிலிருந்து அப்படியும் ஒரு 6-7 கிலோமீட்டருக்குள்ளே தான் வந்து இந்த கிராமம் வந்து இருக்குது. பக்கத்துக்கு போனோம்னு சொன்னால் அங்கே வந்து சிங்கிள் ஏரியா.
ஆ
இப்போ நாங்கள் நின்று கொண்டிருக்கிற தமிழ் ஏரியா, மட்டக்களப்பு பார்டர், அங்கே பக்கம் சிங்கிள் ஏரியா ஆரம்பம்.
ஆ எங்களுக்கு இன்னொரு தேவையும் இல்லை, செய்யணுமென்றாலும் செஞ்சோம். கக்கூஸ் ஒன்று இல்லை, மலச கூட எல்லாரும் பட்டா நல்லா ஆக்கப்பட்டா செய்து வந்தால் நல்லா.
மனசில் கூட இல்லைன்னு. சரி நண்டா, இப்போதைக்கு நம்ம வந்து இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து மீட்டெடுக்கணும்.
ம். ஓ
அதிலிருந்து வந்து நம்ம வந்து மீண்டு வரணும்.
ஆ
இதெல்லாம் நடந்ததுக்கு பிறகு ஏதோ ஒரு வழி இருந்தான்னா ஆலயத்துக்கு மனசில் கூட நம்ம இப்போ நம்பிக்கையா இல்லை.
ஆ ஓ நல்ல நம்பி இல்லை இல்லை சரி
இப்போ இந்த வீடியோ பார்க்குற யாரா முன் வந்தாங்கன்னு சொன்னால் இந்த ஆலயத்துக்கு.
ஆ ஆ.
திருவிளக்கிட்டாரை தெய்வம் அறியும். கொடையில பெரிய கொடை அன்னக்கொடை. அதுலேயும் உண்மையா இந்த கஷ்டப்பட்டு இந்த வெள்ளத்தில் பாடுபட்டு சனங்கள் செய்ய நொந்து போய் கிடக்கு. அதுலேயும் வறுமையிலேயும் வறுமையான மக்களுக்கு தான் என்ன இதால் கொடுக்க போறீங்க?
இது நம்மளுடைய மக்கள் உறவுகளால் புலம்பெயர்ந்த உறவுகள் காசு போட்டிருக்காங்க ஐயா.
புலம்பெயர்ந்த உறவுகள் இந்த ஒரு ஆக்கபூர்வமான பணியை மக்களுக்கு உண்மை தேவையை அறிஞ்சு அதில் மக்களை இனங்கண்டு முக்கியமான, அதாவது பசிக்குத்தான் சாப்பாடு, பசி இல்லாத சாப்பாடு இல்லை.
ம். அதான். ம்.
பசி யாருக்கு தேவை அதை இனங்கண்டு இந்த கோயில் நிர்வாகம் சேர்ந்து அந்த புலம்பெயர்ந்த தமிழ் உறவுகள் எல்லாம் சேர்ந்து கொடுத்த இந்த அன்பளிப்பை இப்போ எல்லாருக்கும் கொடுக்க காணாதான் முதற்கட்டமாக ஒரு 10 பேர் உண்மையாக பாதிக்கிற 10 பேர்.
ஓ, நம்மளோட உறவுகள் தான் தமிழ். ஓ, என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ கிரானில் கொடுத்தோம் நாங்கள் ஐயா.
ஆ ஆ
அப்போ அங்கே வந்து 33 வருஷம் கொண்டு வர ரெடி பண்ணு ஆட்டோவில் கொண்டு போயிடலாம் போயிட்டு.
ஆ
அப்போ 23 அங்கே கொண்டு போயிட்டு 10 இருந்தது.
ஆ ஆ இல்லை இல்லை
அப்போ அதை கொண்டு வந்து நாங்கள் இப்போ மிச்சத்தை கொண்டு வந்து அப்படின்லாம் இல்லை. இப்போ நாங்கள் முதற்கட்டம் செஞ்சுருக்கோம், இப்போ செஞ்சு கொண்டு இருக்கோம்.
ஆ
நாங்கள் இப்போ இப்படி சொல்கிறோம், வீடியோ இல்லாமல் மறைமுகமாகவும் இப்போ கொடுத்து கொண்டு இருக்கோம்.
கொடுத்துருக்கலாம். ஆ
அப்போ அதனால் ஐயா கண்டிப்பாக நம்ம இன்னொரு சில நாட்களில் திரும்பியும் வந்து நம்ம செய்வோம்.
சரி சரி
அந்த ஒரு வாக்கு தான் இருக்கும், கட்டாயம் செய்வோம்.
மற்ற இந்த கிராமத்துக்கு கோயிலும் இல்லை, முதல் முதல் கோயில் தான். இதில் 2 தரம் உடைச்சிருக்காங்க சிங்களாக்கள்.
ம்.
1983 ஒருக்கா கலவரத்தில் ஒருக்கா கும்பாயம் பண்ணி உடைச்சிருக்கு.
ம்.
1990 ஒருக்கா உடைச்சிருக்கு. இது மூணாவது தரம் கட்டிருக்கேன்.
அதான் பாருங்க, என்னென்னு சொன்னால் இப்போ சிங்கள ஏரியா போர்டரில் இருக்கிறன்ற வடிவாக இங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழ் உறவுகள் வந்து நிறைய பாதிப்புகளுக்கும் உள்ளாகுறாங்க.
இல்லை
இன்னும் ஒரு 20 பேர் இருக்காங்க என்ன ஐயா, 20.
ஆமாம்
கண்டிப்பாக நம்ம திரும்ப வருவோமே சரியா?
20 20.
ஓகே ஓகே.
ஆ
கண்டிப்பாக நாங்கள் வந்து வீடியோ இல்லாமலும் கண்டிப்பாக வந்து நாங்கள் மறைமுகமாக வந்து சில உதவி திட்டங்கள் செய்கிறதுக்கு இருக்கோம். கண்டிப்பாக நாங்கள் அதையும் செய்வோம். அப்போ நம்ம அதை கொடுப்போம் என்ன ஐயா கொஞ்சம், ஏன்னா மழை வர.
ஆ ஆ
அடுத்த பிரச்சனை என்னன்னு சொன்னால், இப்போ இது ஒரு பாதுகாப்பு ஏரியா. இப்போ இதுக்கு அங்கால போனால்
ம். Single area.
Single area.
ம்.
அப்போ இந்த போர்டரில் இப்படியான ஏரியாவுக்கு தான் முன்னுரிமை வழங்கணும்.
அதான் அதான்.
எனக்கு தெரிஞ்சதுதான்.
குடி தண்ணி இல்லை இங்கே, எந்த அடிப்படையும் இல்லை.
மற்ற இந்த அடிப்படை தேவை
ஒரு மனுஷன் இதெல்லாம் வயசு கொண்டு போகிற இந்த ரோட்டு சரியா இல்லை.
அதுவும் இல்லை. இப்போ
ஆனால் பஸ் இப்போ நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணி தெரியும், நாங்கள் எல்லாரும் டிஎஸ்பிக்கு போய் தான் ஆர்ப்பாட்டம் பண்ணி திரும்ப அந்த பஸ் கொண்டு வந்தேன்.
இது எல்லாரும் வாங்க,
ம்.
இப்போ அந்த பஸ் இப்போ தற்காலிகமாக நிப்பாட்டி தான் ரோட்டு கூட நாங்களும் கூடிய அளவுக்கு பார்த்தோம். இங்கே இருந்து போய் கதைக்கிற அளவுக்கு அந்த பொடிய நிலைக்கு அந்த அளவுக்கு அதுக்கு முன்பாது தெரியாது அவங்களுக்கு. இப்போ நாங்கள் ஒன்று ரெண்டு பேர் இருந்தால் முன் வந்து செய்கிறோம்.
ம். ஆ.
வாகன போக்குவரத்து இல்லை, அது முக்கியம் இருக்கணும்.
ம்.
பஸ் இல்லை, ஒரு கிளினிக்கு போகிறது கொண்டு போகும்போது ஒரு பஸ் ஒன்றும் இல்லை, எந்த அடிப்படையுமே இல்லை.
வாகன போக்குவரத்து
அப்போ
அப்படி எல்லாம் நீங்கள் பின்னால் வாங்க.
இல்லை, அவங்க நிற்கட்டும், அவங்கள வந்து முகத்தை காட்ட தேவையில்லை.
நாங்கள் சொல்லி இல்லை, நீங்கள் நிற்கிறது. ஆ ஆ ஆ
ஓ, அவங்கள
கடது இல்லை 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 இல்லை
இல்லை இல்லை தேவை
காட்ட தேவை
அது பரவாயில்ல தம்பி.
இல்லை இல்லை தேவையில்லை.
இல்லை இல்லை
இல்லை, எனக்கு தெரியும்.
நம்ம
இப்போ என்னென்னு சொன்னால் நீங்கள் வாங்க போங்கம்மா, பரவாயில்ல, நீங்கள் வாங்க. என்னென்னு சொன்னால் வீடியோ எடுக்க முதலும் வந்து இங்கே வரும்போது இங்கே இருக்கிற அண்ணா அவங்க எல்லாம் சொன்னாங்க, நீங்கள் பிரச்சனை இல்லை தம்பி, நீங்கள் வீடியோவில் வந்து அவங்களோட முகத்தை காட்டுங்க, அவங்களுக்கும் ஓகே என்ற மாதிரிலாம்.
ஓ
அப்போ நாங்கள் வந்து காட்ட விரும்பலையா. இப்போ என்னென்னு சொன்னால் ம்.
இல்லை இல்லை என்னண்டா தம்பி, அது உங்களோட நிலப்பாடு, உங்களோட மன இது அப்படி இருக்கலாம். காரணம் என்னன்னு சொன்னால் அது இனம் காட்டப்படணும்.
ம்.
உண்மையாக இது என்ன இருக்குது, கிடைச்சிருக்கா வருவாங்க.
ஓ இன்னும் 10 பேர் உதவி செய்ய வருவாங்க. சரி ஐயா.
அதுக்காக தான் சொல்கிறேன். நான் சொல்லுங்க.
ஓ சரி சரி ஓகே.
ஆ
சரியா?
அப்போ உங்களுக்கு சம்மதம் சொன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் வாங்க.
இப்போ வாங்க வர சொல்லுங்க, அது பிரச்சனை இல்லை. ஏன்னு சொன்னால் அப்போ இதில் ஒப்போட்டு நடக்கும் தானே.
ம்
இப்போ இதில் வந்து ஏன் இதில் கொடுத்தாங்க, இதில் கண்டிப்பாக கொடுக்கணும்.
ம்
இப்போ நிலப்பாடு வரும் தானே தம்பி, அதுக்கு தான் உங்களுக்கு வரண்டுக்கும் இல்லை, இதெல்லாம் மறைமுகம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ ஆ அதான் அதான்.
பப்ளிக் அது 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 பிரச்சனை இல்லை.
சரி ஓகே. அப்போ கண்டிப்பாக வந்து இன்னும் தேவை இருக்குது, இன்னும் 20 பேருக்கு நாங்கள் மீண்டும் வருவோம் என்ற ஒரு வாக்குறுதியை கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சொல்லிட்டு போகிறோம்னா.
ஆ ஓ
சரி சரி சரி.
அப்போ பிரச்சனை இல்லை. இப்போ
இங்கே எல்லாரும் எல்லாரும் வாங்க அப்படியே.
இதில் வந்தப்போ 9 வருஷம் நம்ம கொடுக்கணும். என்னென்னா ஒரு ஆளை நம்ம தேடி போய் கொடுக்கணும்.
9 பாய்ச்ச கொடுக்கணும் இது. ஓ
சரி ஓகே, அது பிரச்சனை இல்லை.
ஓகே, போய் அங்கே வாங்க, அப்படியே வாங்க.
ஐயாவும் அண்ணாவும் எடுத்து கொடுங்க நீங்கள் ரெண்டு பேரும்.
நீங்களும் தான் கொடுக்கணும் வாங்க.
இல்லை இல்லை பரவாயில்ல, நாங்கள் என்ன
இல்லை நான் உண்டை கொடுப்பேன், அது பிரச்சனை இல்லை தம்பி.
ஆ ஐயா அவ கொடுக்கணும்.
இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் கொடுங்க. ஏன்னா நாங்கள் பிரச்சனை கொடுங்க.
இல்லை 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 சொல்கிறத கேளுங்க தம்பி.
இல்லை இல்லை பரவாயில்ல, நான் சரி நான் தூக்கி தரேன், நீங்கள் கொடுங்க ஐயா.
தம்பி இல்லை இல்லை அது பிரச்சனை இல்லை. இங்கே எல்லாரும் இங்கே வாங்க, இப்படி வாங்க, முன்னுக்கு வாங்க.
அக்கா வணக்கம் அக்கா.
வணக்கம்.
இப்போ இந்த பகுதியில் இருக்கிற இப்போ உங்களுக்கு எல்லாம் வந்து உங்களோட அன்றாடமான தொழில் என்னக்கா?
கூலி தொழில்
கூலி.
அவங்களுக்கு ஒரு தொழிலும் இல்லை,
எங்களுக்கு ஒரு தொழிலும் இல்லை.
ஆ நான் ஒரு தரம் அந்த மாடு வாங்குறதுக்காக இந்த பக்கம் வந்திருந்தேன்.
ஒரு தொழிலும் இல்லை.
அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த டைமில் வந்து நம்முடைய அந்த தினேஷ் அண்ணா வந்து 2-3 வீட்டை வந்து கூட்டி போனாங்க. உங்களுக்கு கஷ்டம் தம்பி கஷ்டம் தம்பி, நான் முடிஞ்ச கண்டிப்பாக செய்தாண்டு சொல்லி அண்ணா சொல்லியிருந்தான். அப்போ அதில் வந்து கூட்டிகிட்டு போனதில் அக்காவும் ஒரு ஆங்கல்.
வீட்டிலிருந்து
ஓ ஒரு தரம் அப்போ நாங்கள் நேரடியாக பார்த்துட்டு போனாங்க. இப்போ எப்படி சொல்கிறேன், இவங்களோட வேண்டுகோளுக்கு இணங்க இவங்களோட சம்மதத்தோட நான் வந்து
மற்றது இவங்கள அக்கா பிள்ளையா இருக்குதானே, ஒரு பிள்ளைக்கு மற்ற அந்த கேன்சர் வருத்தத்தால் அவன் அவங்க அம்மாக்கு அங்கே அமைச்சிட்டு இருக்கு
ம்
ஆசிரியத்தில் இருக்காங்க, கொழும்புலாம்.
ஆஸ்பத்திரியில் கொழும்பு நாளைக்கு கடும் கஷ்டம் அது இருக்கு.
ஆ
நீங்கள் இதுவும் ஒரு இந்த இதில் கட்டாயமே நான் இதுக்காக சொல்லலை, அவங்க கணக்காக கஷ்டப்படுற அந்த பிள்ளைகளுக்கு
ம்
ஓ
உங்களுக்கு விதம் நான் அந்த சில ஆட்கள் இதிப்பாங்க அதுகளுக்கு.
ஆ அதான் அதனால் வந்து நான் இப்போ இந்த காய்ச்சி கொண்டிருக்கேன்.
ஓ மணி
அப்படியே உங்களுக்கு ஏதாவது தேவைன்னு சொன்னாக்கா இப்போ உங்களுக்கு என்ன தொழில் செய்ய இயலும்?
எங்களுக்கு இப்போ இந்த கோழி வளர்ப்பு அப்படி ரெண்டு ஆடு ரெண்டோ
வளர்க்கலாமா
அது தாயும் பிள்ளை
நான் அம்மா மூன்று பேர்.
தாய் 3 பேர் இருக்காங்க. ஒரு பிள்ளை அங்கே இந்த இந்த மாறாமல் இருக்கு.
ஆ ஆ மாற அந்த
கடும் கஷ்டம்.
எங்களோட அக்காவுக்கு வந்து 4 3
கஷ்டம் என்ன?
அது
பிள்ளைகள்.
3 பிள்ளைகள்
ஆ
அவர் இந்த மோசம் போயிட்டார்.
ம்
அதில் ஒரு பிள்ளைக்கு வந்து கண்ணில் கேன்சர் கட்டி கொழும்புல வச்சுக்கிறோம்.
ஆ அப்போ உங்களுக்கு தொழில் என்ன அரேஞ்ச் பண்ணி தரணும்னு சொன்னால் ஏதாவது கோழி வளர்ப்பு.
கோழி வளர்ப்பு அது பொருத்தமான தொழில் அதுதான்.
கோழி வளர்ப்பு
ம் ஆ
என்னன்னு சொல்லுங்க பாப்போம். இப்போ ஆடு மாடெல்லாம் இவங்க கொண்டு கொன்றப்படுத்துவோம்.
ஆ அதான்.
கோழி வளர்ப்புனா ஒரு பல அவங்கள பரவ வச்சு கொள்ளலாம்.
வளர்ப்புல வச்சு பார்ப்போம்.
அக்காவுக்கு வந்து எத்தனை வயசு அக்கா?
எனக்கு 37 வயசு.
37 வயசுன்னு. உங்களுக்கு பிள்ளைகள் இருக்குதா?
இல்லை,
இல்லை கல்யாணம்
ஆ
நாங்கள்
அது அவங்கள தங்கச்சி தான் வருத்தம்
ஆ
அக்காட பிள்ளைக்குத்தான் வருத்தம்.
வருது.
ஆ நீங்கள் இன்னும் திருமணம் முடிக்கல.
இல்லை,
ம் ம் சரி.
அம்மாவோட கேள்வி அவர்
அம்மாவோட இருக்கிறோம்.
ம் ஆ
அம்மாவோட தாயும் பிள்ளை
எங்களுக்கு அப்பா இல்லை.
ம் சௌரம் இல்லையா?
ஆ ம் சரி.
வேறு ஆம்பளை சௌரம் இல்லையா?
ஒரு தம்பி, அவர் கல்யாணம் கட்டி அவருக்கு 2 பிள்ளைகள் இருக்கு.
அவர் பார்க்க மாட்டார்.
அவரும் பார்க்கறது
இல்லை, அவங்க கஷ்டம்.
அவரும் பார்க்கறது
அதை பார்க்க அவரை
அவர் அவருக்கு நான் அவருக்கு தொழில் உண்டு
இவியம் பார்க்காங்க.
ம். அதோட அக்கா என்னன்னு சொன்னால், இப்போ இந்த உங்களோட முகம் எல்லாம் காட்டி நாங்கள் வீடியோ எடுத்து போகிறது பரவாயில்லையா? பிரச்சனை இல்லையா? பிரச்சனை இல்லை.
ம்.
அப்போ அவங்களோட சம்மதத்தில் நாங்கள் எடுக்கோம். இப்போ எனக்கு சம்மதம் இல்லாமல் இருந்தது.
ஓ ஓ
இப்போ தலைவர் அண்ணா வாங்க, அடுத்தது ஐயா எல்லாம் சொன்னதுக்கு இணங்க நாங்கள் எடுத்து ஏன்னா இவங்களுக்கு மேலதிகமான தேவைகளும் இன்னும் இருக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி மேலதிகமான உதவிகளும் தேவை.
ஓ மணி.
அப்போ அவங்க கண்டிப்பாக வந்து அடுத்த நேரம் வரக்குள்ள வாரம்.
ஓ ஓ ஓ மகன்.
சரியாம்மா?
அந்த பிள்ளை ஹஸ்பண்ட் தான் நம்ம யானை அடிக்க தெரியும் தானே, ஒரு 6-7 மாதத்துக்கு முந்தி.
ஜானடி செத்து.
ஓ பாவம் அந்த பிள்ளை, 3 பிள்ளை.
ஓ ஓ மணி.
அது பரவாயில்ல, அது கொடுங்க.
அப்போ இங்கே அக்கா இங்கே வாங்கக்கா.
உங்களை நிலப்பாடு அது சொல்லுங்க, அது பிரச்சனை இல்லை.
60 வயசுக்கு இப்போ
இப்போ நீங்கள் வந்து ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி இன்னும் ஒரு நியூஸ் ஒன்று நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பக்கம் வந்து காட்டு யானைகளோட தொல்லை வந்து அதிகம். அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தில் முக்கியமாக வந்து படுவாங்கரை பிரதேசங்களில் வந்து இந்த காட்டு யானைகளோட தொல்லை வந்து சரியான மாதிரி கஷ்டம். எந்த ஒரு பயிற்சியும் செய்ய முடியாது, வாழ்றது கூட கஷ்டம். வீட்டில் இருந்து வீடு கூட தேடி வந்து அடிச்சிருக்குது. அந்த வகையில் இந்த இருக்கக்கூடிய இந்த அக்காவினுடைய கணவரை தான் வந்து ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி யானை வந்து காட்டு யானையுடைய தாக்குதலாக வந்து அந்த அண்ணா வந்து சம்பவ இடத்துல வந்து உயிரிழந்துட்டார்.
ஓ 3
இப்போ அதற்கு பிறகு இப்போ பிள்ளைகளோட வந்து இந்த அக்கா வந்து தனிமைப்படுத்தப்பட்டு வாழ்ந்து கொண்டு வராங்க. வணக்கம் அக்கா.
சொல்லுங்க.
நீங்கள் வந்து இப்போதைக்கு வாழ்வாதார தொழிலை வந்து என்ன செய்து கொண்டிருக்கீங்க?
இப்போதைக்கு எதுவுமே செய்யலை.
உங்களுக்கு ஏதாவது தொழில் உண்டு அரேஞ்ச் பண்ணி தரணும், எப்படி அந்த தொழில் செய்து தரணும்?
எங்களுக்கு வீட்டில் இருந்து செய்யக்கூடிய மாதிரி செஞ்சிருந்தா உதவியாக இருக்குமண்ணா. என்னென்னு சொன்னால் பிள்ளைகள் எல்லாரும் சின்னாக்கள், கோழி அது இது வளர்க்குறண்டாலும் பிரச்சனை இல்லை, வீட்டில் இருந்தே செய்கிற மாதிரி இருக்கணும்.
இப்போ கோழி வளர்ப்பை தாண்டி உங்களுக்கு வேறு உடுப்பு தைக்க அப்படி தையல் மிஷின் அப்படிலாம்
எனக்கு தெரியாது, நான் தையல் என்ன செய்ய தெரியாது, பழகலை.
ஆமாம் இல்லை. இப்போ இந்த பக்கமெல்லாம் கிராமப்புறம்னு சொன்னால் அந்த கோழி வளர்ப்பு பயிற்சி இதான் வந்து மெயின். அப்போ அதனால் வந்து அவங்களும் வந்து கோழி வளர்ப்பை கேட்காங்க. சரி, ஓகே, கண்டிப்பாக வந்து அப்போ இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் யாராவது முன் வந்தால் நாங்கள் செய்து தரோம். இல்லைன்னு சொன்னால் என்னால் முடிஞ்ச ஒரு எப்படி சொல்கிறது, நாங்கள் வந்து பார்க்க தந்து திரும்பவே இல்லை, சரியா கட்டாயம் செய்வேனுண்டு. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அக்கா திரும்ப வந்து செய்கிறேன். சரியா, யோசிக்காதீங்க.
அவங்க அம்மா தான் எனக்கு அமைச்சு சாப்பாடு கொடுக்குற அந்த பிள்ளைகளுக்குமா. ம். ஒரு உதவி.
கஷ்டமா.
உண்மையாக தேவையுடையவங்களை தான் நாங்கள் வந்து இப்போ இனம் கண்டு நாங்கள் வந்து அவங்களுக்கான உதவிகளை செஞ்சுட்டு வரோம்.
ஓ.
என்ன செய்கிற, திடீரென்று வந்திருந்தோம். என்னால் வந்து இவ்வளோதான் கொடுக்க முடியும் இப்போ இன்றைய சூழ்நிலைப்படி. நாளை தினம் நாங்கள் வாகர கிரான் அந்த கல்குடா தொகுதிக்கு போக போகிறோம். அடுத்தது வந்து மலையகம் நோக்கி. அதுக்கு பிறகு பர்சனலாக வந்து வீடியோ இல்லாமல் நான் முன்னாடி சொன்ன மாதிரி உதவி செய்ய போகின்றோம். அந்த வகையில் உங்களோட கிராமத்தில் இருக்கிற மற்றவங்களுக்கு அக்கா நாங்கள் கண்டிப்பாக வந்து கொடுப்போம். சரியா? இந்த இதை வந்து சொல்கிறோன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக திரும்ப நாங்கள் வருவோம், மற்றவங்களும் கொடுப்போம்.
சரி சரி.
சரியாண்ணா?
ஓ ஆ
சரி, ஓகே. நான் தூக்கிட்டு அதை வந்து கொடுத்து விடுங்க.
அந்த அந்த கொடுங்க கொடுங்க.
இது இந்த
அந்த அக்காவுக்கு கொடுத்து விடுங்க.
இல்லை அவை அம்மா மாதிரி அவங்கள கொடுப்போம். அவையும் கொஞ்சம் கஷ்டம் அந்த பிள்ளைகிட்ட.
ஆ சரி, இந்தாங்க இந்தாங்க அக்கா.
ஆ சரி,
சரியா?
ஓகே இந்தாங்க.
பயிர் வேண்டிய பார்ப்போம்,
காணும்
அது உங்களே.
கொடுத்துப்போம் இருபட்ட.
ஆட்டோ போயிடலாமா? நாங்கள் நீங்கள் சொன்னது போயிடலாமா?
ஓ ஓ ஓ
சரி, அப்போ இடத்துல போவோம். ஐயா அப்போ நீங்கள்
ஓகே ஓகே,
ஐயா வா,
வலிக்கிறீங்க என்ன ஐயா?
ஆமாம், இப்படிதான் கொண்டு வரணும்.
மோட்டர் நம்ம ஏற்றி ஐயா நான் தான் கொண்டு விடணும்.
ஆ அப்போ வாங்கலாம், ஒருமிக்க போவோம். என்ன ஆட்டோவில் இருங்க ஐயா, போவோம்.
ஆட்டோவில் இருங்க ஐயா, இல்லாடி நான் தம்பி ஏறி இருக்கேன்.
ஓ இங்க பாருங்க, இந்த வாய்க்கால் எவ்வளோ அழகா தண்ணி போகுதுண்டு. ரெண்டு பக்கமும் வயல், வாய்க்கால் தண்ணி. பாருங்க, இந்த வீட்டு வாசலுக்கு முன்னாலே வந்து வாய்க்கால் தண்ணி போய் கொண்டிருக்குது. வளர்ச்சி ஃபுல்லாக வந்து வயல்வெளிகள். அவங்க அமைஞ்சிக்கிற இடத்த பார்த்தீங்களா, எவ்வளோ அழகான ஒரு பிரதேசம் உண்டு. பாருங்க, தண்ணி எல்லாம் வந்து எப்படி உண்டு. இந்த வாசலுக்கு முன்னாலே வந்து தண்ணி போய் கொண்டிருக்குது. இடத்தை வந்து விழுந்து குளிக்கலாம். இப்போ நிறைய பேர் அப்படிதான் இந்த வாய்க்கால் எல்லாம் வந்து குளிக்கிறவங்க. யாரு ரோட்டு ஓரமாய் வந்து பூந்தோட்டங்களும் அதுகளும் இதுகளும். இதை வந்து என்னென்னு சொன்னால், ஒரு இடத்துல வந்து நாங்கள் ரெண்டு பொதியம் கொடுக்க போகிறோம். இவங்க ஒரு கூட்டு குடும்பமாக வந்து 2-3 குடும்பங்கள் ஒரு இடத்துல இருந்துருக்காங்க. கொஞ்சம் சரியான மாதிரி கஷ்டம்.
வறுமையிலும் இருக்காது.
அப்போ அண்ணாங்க சொன்னாங்க, இந்த இடத்த வந்து தம்பி 2 பொதியை கொடுப்போம் வந்து. அப்போ 2 பொதியை கொடுத்துட்டு போவோம். ஐயா வணக்கம் ஐயா,
ம்.
எப்படி உடம்பு எப்படி இருக்குது?
என்ன பாருங்களேன், கை காலுங்க வாட்டி
ம்
கையை பாருங்க, காலை பாருங்க,
வியாபாரிக்கும்
ம் அப்போ உங்களோட இந்த சாப்பாடு செலவுக்கு அதுக்கு இதுக்கு எல்லாமே தொழிலுக்கு அந்த வாழ்வாதார தேவைகளுக்கு என்ன செய்கிற ஐயா?
ஒன்றும் இல்லை.
ரெண்டு பேருக்கும் பாசிவாதம்
பாருங்க ஒரு
ம்
அதனால உங்களுக்கு கடும் கஷ்டம். அஞ்சனை நல்லா தான் இருந்தாங்க, வீடு கட்டி நல்லா தான் இருந்தாங்க. அதுக்கு பிறகு
இப்போ ஒன்றும் இல்லை.
மோசமான
இப்படி வருத்தம் ஒன்றும் செய்யலாது, நமக்கு உழைக்க இயலாது.
நான் அவைக்கும்
நம்ம உழைச்ச தனி சாப்பிடலாம்.
அப்போ உங்களுக்கு வேற தேவைண்டா என்ன ஐயா தேவை, என்ன செய்யணும் உங்களுக்கு?
எங்களுக்கு இது அவங்க உதவிதான் செய்யணும். எங்களுக்கு
உதவிதான் இல்லை அம்மா, அந்த அடிப்படை வாழ்வாதாரம்.
அடிப்படை உங்களுக்கு ஏதாவது வாழ்வாதாரம் உங்களுக்கு ஏதாவது இருந்து செய்யக்கூடிய என்ன செய்யணும்டா என்ன செய்யலாம் உங்களால்? ஏழுமா?
என்னால் ஒன்றும் செய்யலை ஐயா, என்னால் செய்யல, கையில நடக்கல.
ஒன்றும் செய்யலைன்னு. அப்போ உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு அப்போ சாப்பாட்டுகள் செலவுகள் எப்படி ஏதாவது அப்படி தான் பார்க்கணும்.
அதுதான் அப்படி தந்தா தான் நாங்கள் சாப்பிடுது. இப்படி யாரையும் குளிச்சா இயலாது.
அவையில தொழில் செய்ய இயலாது.
இல்லை இனி அவங்களோட வாழ்க்கை வந்து நம்ம யாரும் கொடுத்தா அப்படி சாப்பிட்டு போகிறோம்.
அதுதான் நம்மளோட வாழ்க்கை.
அதுதான் வழக்கம்.
ஆ
அதுதான் போகிற இடத்த உளுந்து உளுந்து தொழும்புறான் யாருங்க உளுந்து இப்போ 4 மாதம் கையில்
ம்
அவைக்கும் அந்த பரிசு வந்து காலில்.
ஒன்றும் செய்யல.
ஆ
கால் பிடிக்கிற நிலத்துங்க.
ஓ
ம். இப்போ அதோட என்னென்னு சொன்னால் இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் இப்போ இதை கூட பிள்ளைய நினைப்பீங்க, அவங்களோட முகத்தை காட்டி அப்படி இப்படிலான் இல்லை. இப்போ எல்லாரும் சம்மதத்தோட வந்து நாங்கள் இதை எடுக்கோம்.
இப்படித்தானே தம்பி, என்ன பிரச்சனை?
இன்னும் தேவை இருக்குது, அதான்
இப்போ என்னன்னா இப்போ பார்த்தா தான் தெரியும் இப்படி என்ன விஷயம்.
தெரியும்.
ஒரு அது போடுறது விஷயம் இல்லை.
ஓ அதான்.
இப்போ நம்ம ஒரு நல்ல வசதியாக இருந்தால் நம்ம ஒரு உதவியும் தேவையில்லை. நான் நடக்கணும்னா இன்னொரு ஆள் உதவி பிடிக்கிறது கேட்கறதில்ல.
ஓ ஓ
நடக்கிற அளவு பிடிக்கித்தான் நடக்கணும்னா நடந்தான் ஆகணும், நாங்கள் வேற வழி இல்லை.
ஓ ஓ
அதான் அந்த விதத்தில் அவங்களுக்கு எந்த பொறுத்தவரை இவங்களுக்கு கட்டாயம் செய்யணுன்றதுல உறுதியாக அதிகம்.
செய்யணும்.
எனக்கு அந்த இதுகள் இல்லை கட்டாயம்.
ஓ அப்போ பார்க்குற நம்மளுடைய உறவுகள் நீங்கள் கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு இனி இறக்கும் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை எல்லாருக்குமே இறப்பு பிறப்புன்ற இருக்குது. இவங்களுடைய இனி அந்த சீவியம் போகும் வரைக்கும் உங்களால் முடிஞ்சால் மாதம் மாதம் இவங்களுக்கு தேவையான அந்த சாப்பாட்டு உலருணவுப் பொருட்கள் உதவியை வந்து கண்டிப்பாக வந்து யாராவது பாரம் எடுத்து செய்யுங்க. ஏன்னா எல்லாம் அப்படி இருக்குது. நாங்கள் இந்த ஆலய தலைவர் ஐயா அவங்களோட எல்லாரோடையும் வந்திருக்கின்றோம். அப்போ உங்களுக்கு வீடியோ பார்க்கக்குள்ளே நேரடியாக விளங்கும். சரி ஓகே அம்மா, நாங்கள் போயிட்டு வரட்டா?
சரி.
அடுத்த கட்டமாக நாங்கள் ஏதாவது கண்டிப்பாக வந்து அண்ணாக்களோட ஐயாங்களோட வந்து திரும்ப செய்வோம்.
ஆ சரி சரி.
இவங்களுக்கு கட்டாயம் மாதம் மாதம் நீங்கள் சாப்பாட்டுக்கு ஏதாவது மல்லிகை சாமான் அப்படி வாங்கி கொடுத்தா பிரச்சனை இல்லை.
ஆ
இந்த நீங்கள் இப்போ அவங்களுக்கு அரிசி சமைக்கிறதுக்கு மல்லிகை சாமான் அது வாங்கி கொடுத்தாலும் பரவாயில்ல.
ஓ
அவங்களுக்கு காசாக கொடுக்காட்டியும் அப்படி வாங்கி கொடுத்தாலும் பரவாயில்ல.
ஆ
தம்பி சொல்லு.
ஆ
எனக்கு தெரியும் அவங்க நிலைமை.
ஆ
ம்
அவங்க கடும் கஷ்டத்துலேயும் கடும் கஷ்டம். இந்த பாருங்க, இந்த காயத்தை பாருங்க, நீங்கள் அதுக்கு மருந்து எடுத்து அவங்களுக்கு போய் மருந்து எடுத்து நிலைமையில இருக்கு.
ஆ ம்
அந்த இப்படிதான் எல்லாரும் உதவுறதில்ல. 100ல 10 பேர் தான் உதவுவாங்க.
ஆ
இப்படியான உதவுறாங்க, இங்கே உதவுனா நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன்.
ஆ சரி ஓகே. நான் கண்டிப்பாக நம்ம அடுத்த கட்டம் ஏதாவது இப்போ நாங்கள் வாரண்டா வீணி உங்களோட தான் வருவோம்.
சரி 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 சரி
நாங்கள் கண்டிப்பாக வந்து நாங்கள் செய்வோம். சரியா? அப்போ சரி ஓகே ஐயா, போயிட்டு வரட்டா ஐயா?
ஓ, எந்த போயிட்டு வாங்க.
ம் வாரமா போயிட்டு உங்களுக்கு தேவையான அந்த பொருட்கள் இருக்குது.
சரி.
ஒரு நாளைக்கோ ரெண்டு நாளைக்கோ உங்களால் வச்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக நாங்கள் அடுத்த கட்டம் வருவோம். சரியா?
சரி சரி.
அடுத்த இடம் பண்ணால் உதவியெல்லாம்
ஆ ஆ சரி.
ஓ சரி ஓகேயா.
சரி.
சரி ஓகே அம்மனா. அப்போ நாங்கள் இந்த வீடியோட முடிச்சு கொள்கின்றோம். இந்த இடத்துலேருந்து போக போகின்றோம். மேலதிகமாக ஐயா அடுத்தது அண்ணா நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா அண்ணா?
இல்லை, இப்படியான உதவியாக செய்யுங்க. இப்போ இதுக்கு நான் காரணத்தை அந்த குடும்பம் ஒன்று, அந்த புள்ளுண்டு இவங்களும் கட்டாயம் என்ன நடக்க முடியாது.
ஓ
அந்த புள்ள இப்படித்தான் அவங்க கேன்சர் தான் அவங்க கடமை இது.
ஓ
இவங்க அதை விட முக்கியமானவங்க.
ம்
உங்களை வேண்டாம், இவங்களுக்கு கட்டாயம் ஒரு நல்ல ஹெல்ப் பண்ணுங்க.
ஓ கண்டிப்பாக. சரி ஐயா, அப்போ முடிஞ்சு. ஐயா ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா ஐயா?
என்னென்னா தம்பி, இந்த நீங்கள் உங்களோட சேவையை நான் பாராட்டுற காரணம் என்னென்னா, இந்த தேவையை அறிஞ்சு இந்த தேவையை மக்கள சேவையை தேவையை அறிஞ்சு நீங்கள் தேடி வந்து இப்படி சேவை செய்கிற ஒரு பாராட்டக்கூடிய விஷயம்.
ம் நேரடியாக வந்து ம்
சரியா? பானையில் இருந்ததாக அகப்பில் வரும். ஆனால் பானையில் இருந்தாலும் கொடுக்கறதுக்காக இல்லை.
ஓ அதுதான்.
ஆனால் நீங்கள் முன் வந்து இப்படி அது ஒரு போர்டர் ஏரியா, பின்தங்கிய
ஓ
இங்கே பின்னால் காணி அந்த
பிரதேசத்துக்கு
ஓ, இந்த பின்னுக்கு நாங்கள் இந்த நிற்கிறதுல இருந்து இந்த பின்னுக்கு தெருவெல்லாம் வந்து சிங்களாக்கள்ற காணி தான். இந்த பின்னுக்கு இருக்க வயல் காணி எல்லாம்.
ஏற்கனவே நம்ம தமிழாக்கள்ற, ஆனா இப்ப சிங்களாக்கள்ற முதல்ல தமிழ் எரியாத இப்ப சிங்களா போயிட்டு. எனவே இப்படி தேடி வந்து இதை பாராட்டக்கூடிய விஷயம். இருக்காக்கள் இல்லாத ஆக்களுக்கு உதவுற அது இப்படியே நிறுவனம் மூலம் பெரிய பாராட்டக்கூடிய விஷயம். இது மென்மேலும் எழுச்சியுற்று வளர்ச்சியோட எல்லாம் வல்ல இறைவன் திருவருள் புரியவன் என்று நானும் பிரார்த்திக்கின்றேன்.
நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா. உண்மையிலே இந்த உதவி செய்து கொண்டிருக்கிற உறவுகள் இன்னும் நீங்க நல்லா இருக்கணும். ஏன்னா நீங்க நல்லா இருக்க நல்லா இருக்க தான் நம்மளுடைய உறவுகளுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவி நீங்க வழங்குவீங்க. கண்டிப்பா வந்து உதவி செய்கிற உறவுகள் நல்லா இருக்கணும். ஏன்னா நிறைய உறவுகள் நமக்கு வழங்கி கொண்டிருக்கின்றாங்க. அப்போ அந்த வகையில் எல்லாருக்குமே வந்து நன்றி. ஐயா சொன்ன மாதிரி எல்லாருக்குமே வந்து அருளும் அருள் கடாட்சமும் கிடைக்கும். நாங்கள் இந்த இடத்துல இருந்து போக போகின்றோம். இன்னும் ஒரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். இந்த குறிப்பிட்ட ஒரு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கூட நித்திரை சரியா இல்லைன்னு தான் சொல்லணும். சரியான மாதிரி ஓட்டம், மழை, தண்ணி எல்லாத்துக்குள்ளேயும் நாங்கள் இந்த ஓடி திரிறோம். ஏதோ ஒரு சந்தோஷம், மன திருப்தியோட உண்மையிலே இந்த வேலைகளை வந்து செய்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு நாள் கண்டிப்பாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான். பாய்.